கணவன் மனைவி எங்களுக்கு இடையில எப்போதுமே சண்டை வந்ததே கிடையாது. நானும் என் ஹஸ்பண்டும் ரொம்ப அந்யோன்யமாக இருக்கோம். சண்டைனாலே எங்களுக்கு என்னன்னே தெரியாது அப்படின்னு சொல்கிற கணவன் மனைவிக்கான வீடியோ இது கிடையாதுங்க. அதனால் don't see this video. இந்த வீடியோ யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே சண்டை வராமல் நம்மளோட ஃபேமிலியை எப்படி கொண்டு போகணும், சப்போஸ் அப்படியே சண்டை வந்துருச்சுன்னா எப்படியெல்லாம் வந்து அதை நம்ம சரி பண்ணி நம்ம வாழ்க்கையை வந்து அடுத்த கட்டத்துக்கு இல்லை அடுத்த நகர்வை நோக்கி நகர்த்தணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் லைஃப் ரிலேட்டடாக உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். சண்டை வராமல் யாருமே இருக்க மாட்டாங்க. அதுவும் நிறைய கப்புள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டாம் அண்ட் ஜெரி மாதிரி சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து சேர்ந்துப்பாங்க. என்னடா இது காலையில் தான் நல்லா கத்தி கத்தி சண்டை போட்டாங்க, அதுக்குள்ளேயும் சேர்ந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் வந்து சில பேர் இருப்பாங்க. சில பேர் வந்து கத்தி சண்டை போடுறவங்களுக்குள்ள கூட நம்ம சீக்கிரமாக ஏற்றுக்கலாம். ஆனால் சைலண்டாக இருக்கவங்க பார்த்தீங்களா, அவங்கள தான் கொஞ்சம் வந்து ஜாக்கிரதையாக நம்ம வந்து ஹேண்டில் பண்ணணும். சரி வாங்க, இப்போ நம்ம அதை ஏன் பேசிக்கிட்டு நம்ம சண்டை போடுறத எப்படியெல்லாம் வந்து நம்ம தவிர்க்கலாம், எப்படியெல்லாம் நமக்கு சண்டை வரும், சண்டை வந்ததுக்கப்புறம் அதை எப்படியெல்லாம் நான் சால்வ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி நான் பண்ணக்கூடிய விஷயங்களை உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். உங்கள் லைஃப் ரிலேட்டடாக அது வந்து கனெக்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னால் உடனே ஸ்டாப் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி சண்டே வந்து பார்த்திங்கன்னா காலை டிஃபன் வந்து இடியாப்பமும் வெஜ்ஜு குருமாவும் செய்ய போகிறேன். அதை செஞ்சுக்கிட்டே ஒரு சண்டையை பற்றி பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் சண்டை நடந்துடும். அது வந்து என்ன காரணமானாலும் இருக்கட்டும், சண்டை நடந்ததுக்கப்புறம் நான் வந்து என்ன பண்ணேன், ஒரு டைமு சரி ஓகே இப்படியே சண்டை போய்கிட்டு இருந்துச்சுன்னா சரிப்பட்டு வராது, நம்ம என்ன பண்ணலாம் உட்காந்து பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை கூப்பிட்டு உட்கார வச்சு பேச ஆரம்பித்தோம். பேச ஆரம்பித்தது தான் ஆரம்பித்தேன். அந்த அதில் தான் மிஸ்டேக் ஆகி போச்சு. அதனாலேயே பெரிய சண்டை ஆகி போச்சுன்னே சொல்லலாம். என்னென்னு கேட்டிங்கன்னா, வந்து உட்காந்து பேசுகிறோம் அப்படின்னு சொன்னால் சரி நம்ம இனிமேல் சண்டை போடக்கூடாது, எதுக்கு எடுத்தாலும் நம்ம கோவப்படக்கூடாது, ரெண்டு பேரும் சமாதானமாக இருக்கணும், ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு அடுத்து நடக்க போகிறது என்னவோ அதை பற்றி பேசிட்டு போனால் பரவாயில்ல. ஆனால் இந்த சண்டை யாருக்கானது, நீங்கள் அதை சொன்னீங்க, நான் இதை சொன்னேன், நான் இப்படி பேசினேன், நீ அப்படி பேசின அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் அவங்க பக்கத்தில் உள்ள நியாயத்தை மட்டும்தான் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். அப்போ என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி சின்ன சண்டையாக இருந்தது இன்னும் பெரிய சண்டையாக ஆகிப்போச்சு. அப்போ தான் நான் ஒன்று புரிஞ்சுக்கிட்டேன், நம்ம வந்து சண்டை போட்டதுக்கப்புறம் அதை அப்படியே விட்டுட்டோம்னா கூட நமக்கு பிரச்சனை கிடையாது. அதை உட்காந்து பேசுகிற பேர்வழி அப்படிங்கிற பேரில் இருக்கிற சண்டையை இன்னும் பேசி இன்னும் நாலு வார்த்தையை வாங்கி பெருசாக்கி விட்டாச்சு. அப்போ என்ன ஆகும்னா, ஒரு நாளில் முடியக்கூடிய சண்டை ஒரு வாரம் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆகி போயிடும். அதனால் இந்த மாதிரி முயற்சியை வந்து தவிர்த்துருங்க. இது என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி முயற்சி யாராவது பண்ணியிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நம்மளே சிங்கிளாக பேசி சால்வ் பண்ணிடலாம் அப்படிங்கக்கூடிய விஷயங்க கூட சண்டை போட்டு ஒரு வாரம் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆயிரும். ஆனால் இதை விட சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, சமாதானப்படுத்துகிற பேர்வழி அப்படிங்கிற பேரில் கணவன் மனைவி ரெண்டு பேருக்குள்ளேயும் மூணாவது ஒரு மனுஷங்களை கொண்டு வந்து, அதாவது ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை உறவுகளாக இருக்கலாம், யாரையாவது கொண்டு வந்து சமாதானப்படுத்துகிறவங்க பேரில் ஒரு மாதம் இல்லை நீடிக்கக்கூடிய சண்டையை வருஷ கணக்கில் இழுத்துட்டு போய் கிட்டத்தட்ட டைவர்ஸ் வரைக்கும் கொண்டு போய் விட்டுருவாங்க. அதனால் எப்போதுமே ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரிங்க, ரெண்டு பேருமே உங்களுக்குள்ளே யாரையுமே கொண்டு வராதிங்க. உங்களுக்குள்ள சண்டை நீங்கள் தானே போட்டீங்க, அப்போ நீங்கள் தான் சரி செய்யணும். சண்டை போட்டது நீங்கள், சமாதானப்படுத்துறதுக்கு மட்டும் வேற ஆளா அப்படிங்கிற மாதிரி சண்டை போட்டவங்களே அதை சரி பண்ணிக்கலாம். அதனால் கணவன் மனைவிக்கு இடையில மூணாவது நபரை வந்து கொண்டு வராதிங்க. நான் என்னோடய லைஃப்பில் இது வரைக்கும் மூணாவது நபருக்கு சான்ஸ் கொடுத்ததே இல்லை. ஏன்னா சண்டை பெருசாக தான் ஆகும் தவிர்த்து அது குறையிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி எனக்கு சில ஐடியாலாம் உண்டு. அதனால் நான் அந்த விஷயத்தை ட்ரை பண்ணது கிடையாது. நீங்களும் அந்த மாதிரி விஷயத்தை ட்ரை பண்ணாதீங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருக்கும் சண்டை நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதில் யாரோ ஒருத்தங்க ஹைப்பர் ஆகி கத்துறாங்க அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஹஸ்பண்டு இல்லை ஒய்ஃப் ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தங்க ரொம்ப ஹைப்பராக கத்துறாங்க டைமில் ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய பர்சன் வந்து சாந்தமாக அமைதியாக இருக்கிறது ரொம்ப பெட்ரு. அந்த சண்டையை வந்து ஸ்டாப் பண்ணக்கூடிய விஷயம் அது. இது அதை விட்டுட்டு கூட கூட நம்ம பேசிகிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த சண்டை நிற்கவே நிற்காது. எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நான் சில டைம் டென்ஷன் ஆகி ஹைப்பராகி கத்துனேன் அப்படின்னு சொன்னால் என் husband சைலண்டாக அவர் பாட்டு இருப்பார். அவர் கத்தும்போது நான் கண்டுக்கவே மாட்டேன். அந்த மாதிரி தான் சில டைம் வந்து நாங்களே வந்து ஹைப்பர் ஆனால் கூட எங்களுக்கு இந்த ட்ரிக்கு வந்து ரெண்டு பேருக்குமே வந்து எப்படி தான் தெரியும்னு தெரில. அந்த ட்ரிக்கை நாங்கள் ஃபாலோ பண்ணி நாங்கள் அந்த சண்டையிலேருந்து தப்பிச்சிருவோம். இது வந்து ஒரு சூப்பர் ட்ரிக்கு. ஈக்குவலாக நம்ம சேர்ந்து பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னோன்னா கண்டிப்பாக சண்டை வந்து சித்த நேரத்தில் முடியக்கூடிய சண்டை வந்து பெருசாக ஆகி போயிடும். அதனால் யாராவது ஒருத்தங்க சைலண்டாக இருக்கிறது ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவுக்கு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருக்குமே ஒத்த கருத்துள்ள டாப்பிக்கை வந்து அதிகமாக பேசிக்கிட்டது ரொம்ப நல்லது. ஏன்னா சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா சண்டை வர்றதுக்கு காரணமே மூணாவது மனுஷங்களை பற்றி பேசுகிறதுனால கூட அடிக்கடி சண்டை வரலாம். எங்களை பொறுத்த வரைக்கும் எங்கள் ரெண்டு பேருக்கும் எந்த ஒரு கருத்து வேறுபாடுமே கிடையாது. எல்லா விஷயமே ஈக்குவலாக தான் போய்கிட்டு இருக்கும். மூணாவது நபரை பற்றி பேசும்போது மட்டும்தான் நமக்கு வந்து சண்டை வர மாதிரியான விஷயங்கள் இருக்கும். அதை பெரும்பாலும் வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஸ்டார்டிங்கில் வந்து எனக்கு தெரியாமல் வந்து நானும் நம்ம க பண்ணுறது தான் கரெக்டு, நம்ம பேசுகிறது தான் ரைட் அப்படின்னு சொல்லி ஸ்டார்டிங்கில் பேசிகிட்டு இருந்தேன். அப்புறம் போக போக தெரிஞ்சு போச்சு, ஓகே இந்த டாபிக் வந்து ஒத்து வராது, ஒத்த கருத்தாக இல்லை நம்ம அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த டாப்பிக்கை அறவே வந்து கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து சண்டையே கிடையாது. நீங்கள் நான் பேசுகிறத பார்த்துட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இவங்க சண்டை தான் போட்டுட்ருப்பாங்க போல் அப்படின்னு நினைப்பீங்க. அப்படி கிடையாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு நாள் லேர்ன் பண்ணிக்கிட்டு இந்த விஷயங்கள்லாம் தவிர்த்தா இதெல்லாம் வராதுப்பா அப்படின்னு நான் நினச்சிப்பேன்ல, நான் தெரிஞ்சுக்கிட்டேன்ல என் லைஃப் அனுபவம் மூலமாக, அதை தான் நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். தவிர்த்து நாங்கள் வந்து எப்போதும் லவ்வபிள் கப்புள் தான், அந்த அளவுக்கு சண்டை போட மாட்டோம். அப்பப்போ லைட்டாக போடுவோம், ஆனாலும் சமாதானம் ஆயிடுவோம். சரி வாங்க, இதை நான் பேசிகிட்டு இருந்தால் இந்நேரத்துக்கு நீங்கள் காண்டாயிருப்பீங்க. ஓகே, காண்டாகாமல் கண்டினியூ பண்ணுங்கள். அப்புறம் உங்களுக்குள்ளே நடந்த சுவாரஸ்யமான செல்ல சண்டைகளாக இருந்தாலும் சரி, பெரிய சண்டையாக இருந்தாலும் சரி, ஷேர் பண்ணணும் என் கூட அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், சண்டை வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அதை எப்படி வந்து நம்ம சமாதானப்படுத்துறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துருச்சு. இப்போ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் மேலே தப்பே இருக்காது அப்படிங்கிற பட்சத்தில் நான் வந்து பிடிவாதமாக இருப்பேன். என் மேலே தப்பே கிடையாது, அவங்க மேலே தான் தப்பு, அவங்க பண்ணதான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாதமாக இருக்கிறது. தப்பே நம்ம மேலே இல்லைன்னா கூட கொஞ்சம் பிடிவாதத்தை குறைச்சிக்கிட்டு நம்ம வந்து சாந்தமாக ஆகிட்டு நம்ம கொஞ்சம் விட்டு கொடுத்தோம் அப்படின்னு சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், அது ஈஸியாக முடிஞ்சிடும். அதை விட்டுட்டு ரொம்ப பிடிவாதமாக, ரொம்ப இறுக்கமாக, ரொம்ப கரெக்டாக இருப்பேன் பேர் வழி அப்படிங்கிற பேரில் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே இருந்தோம் அப்படின்னு சொன்னால் நல்லா இருக்காது. அதனால் வந்து நான் வந்து அப்படிலாம் இருக்க மாட்டேன். நான் ஃபஸ்ட்டு சமாதானம் ஆகிறதே நான் தான். தப்பே என் மேலே இல்லைன்னா கூட நான் சமாதானம் ஆயிடுவேன். அடுத்து இன்னொரு விஷயம், என் husband வந்து ஒரு விஷயம் ஃபாலோ பண்ணுவார். என்னென்னா, முன்னாடி நடந்திருக்கும் ஒரு சண்டை, அதை நான் இப்போ எடுத்து நான் பேசினேன்னு வச்சுக்கோங்களேன், என் husband என்ன பண்ணுவார்னா, அப்படியா அப்படி நடந்துச்சா, நான் பேசினேன்னா எனக்கு தெரியாதே, அப்படி பண்ணேனா அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் அந்த மறதி வந்த மாதிரி செம்மையாக ஆக்டிங் போடுவார். நானும் கேட்பேன், உண்மையிலேயே மறந்துருச்சாப்பா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாப்பா எனக்கு உண்மையிலேயே தெரியாது அப்படின்னு சொல்லுவார். எனக்கு அப்போல்லாம் வந்து யோசிப்பேன், என்னடா உண்மையிலேயே மறந்துருமா, நமக்கு இவ்வளோ கிளியாரிட்டியாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நடந்தது என்னமோ ஒரு சண்டை ரெண்டு சண்டை தான், அதை நான் ஓராயிரம் சண்டை மாதிரி உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன்ல. ஆனால் இப்போ என் இந்த வீடியோ அவர் பார்த்தாலே அவரே ஷாக்காயிருவார், நான் என்ன சண்டை போட்டேன், நானே ஹாப்பியாக தானே உன்னை வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவார். அந்த மாதிரி தான் நான் சின்னதாக இருந்தால் கூட அதை பெருசாக எடுத்து பேசுவேன்னா, அதனால் வந்து அவர் வந்து அதை தெரியாத மாதிரி மறந்த மாதிரி ஆக்டிங் பண்ணிடுவார். அதனால் வந்து சண்டையே வராது எங்கள் வீட்டில். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், சண்டையை தவிர்க்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டு இருப்பாங்க, இல்லை ஒரு ரிலேஷன் இருப்பாங்க. வேண்டாம், மோஸ்ட்லி ரிலேஷனை வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. ஃப்ரெண்டுன்னு வச்சுக்கிடுவோம். உங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டு இருப்பாங்க, உங்களுக்கு நல்லது நினைக்கக்கூடிய ஃப்ரெண்டு இருப்பாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்டு வச்சுக்கோங்க. சண்டை போட்ட உடனே என்ன பண்ணுங்கள், அவங்களுக்கு கால் பண்ணிவிட்டு, இந்த மாதிரி எங்கள் வீட்டில் சண்டை, நான் என் மேலே தப்பே இல்லை, அவர் மேலே தான் தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஃப்ரெண்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆ இல்லை தப்பாகவே இருந்தால் கூட ஆனால் உங்களுக்காக அவர் இப்படிலாம் பண்ணியிருக்கிறாரு, உங்களுக்கு இந்த நல்லதெல்லாம் பண்ணியிருக்கிறாரு, அதை செஞ்சுருக்காரு, இதை செஞ்சுருக்காருன்னு சொல்லி நம்ம வந்து அவரை குறை சொல்லும் போது அவங்க வந்து அவரை பற்றி நம்ம இதுக்கு முன்னாடி அவங்கக்கிட்ட நம்ம சண்டை போடாமல் இருக்கும்போது அவருக்கு அவரை பற்றி நம்ம நல்ல விஷயங்கள்லாம் சொல்லியிருப்போம்ல, அதெல்லாம் ஞாபகப்படுத்த மாதிரியான ஃப்ரெண்ட்ஸ் வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா நான் ஒரு டைம் வந்து இப்படி தான் என் ஃப்ரெண்டுக்கு வந்து கால் பண்ணி பேசும்போது அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி உங்கள் மேலே தப்பு இல்லைனா கூட அண்ணா உங்களுக்காக இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காரு, நீங்கள் கோவப்படக்கூடாது, உங்களுக்காக எவ்வளோ விஷயத்த வந்து அவர் வந்து விட்டுட்டு வந்திருக்கிறாரு, எவ்வளோ விஷயத்த வந்து உங்களுக்காக வேணான்னு சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்னை சமாதானப்படுத்தும் போது எனக்கு ஓகே, நமக்காக இவ்வளோ பண்ணவங்க நம்ம இவ்வளோ கோவப்படணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, தப்பு நம்ம மேலே இல்லைனா கூட அவர் மேலே தப்பாக இருந்தாலும் நல்லது சொல்லக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் வந்து வச்சுக்கோங்க. எனக்கு அப்படிப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க. உங்களுக்கு இருந்தால் அவங்களோட நேமை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் இந்த விஷயத்தில் நீங்கள் சொதப்பாமல் பண்ணணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு தப்போ ரைட்டோ, ஆனால் நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்டுகிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணும்போது அந்த சண்டையை குறைக்கிற மாதிரியான விஷயங்கள் அட்வைஸை உங்களுக்கு பண்ணுற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் ஓகே. அதை விட்டுட்டு உங்கள் கூட சேர்ந்துட்டு நீ தான் கரெக்டு, நீ தான் சூப்பர், தப்பு உன் மேலே கிடையாது அப்படின்னு சொல்லி ஏற்றி விடக்கூடிய ஃப்ரெண்ட்ஸை நீங்கள் எப்போதுமே உங்களோட சண்டைகளாச்சு எந்த ஒரு நல்லது கெட்டதை ஷேர் பண்ணாதீங்க, அதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால் என்னோடய சர்க்கிள் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து கம்மியான ஃப்ரெண்ட்ஸ் தான். அதுவும் நான் எல்லார்கிட்டையும் எல்லா விஷயத்தையும் சொல்லுவேனா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இப்போ இந்த யூடியூப் பார்க்குற நிறைய பேர் இருப்பீங்களே, என்னோடய வீடியோ பார்க்குறவங்க, அவங்களுக்கு தான் இவ்வளோ தூரம் நான் வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன் தவிர்த்து நமக்கெல்லாம் அந்தளவுக்கு பெரிய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் கிடையாது. சரியா? அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சண்டை போட்டதுக்கப்புறம் அந்த சண்டையை வந்து கண்டினியூ பண்ணாமல் எப்போதும் ரெகுலர் லைஃப்பில் எப்படி எப்படி இருப்பீங்களோ அதே மாதிரி இருங்க. இந்த மூஞ்சை தூக்குறது, பேசாமல் இருக்கிறது, நீ இருக்கிற இடத்துல நான் இருக்க மாட்டேன், நான் இருக்கிற இடத்துல நீ இருக்க மாட்டேன் அப்படிங்கிற சீன்லாம் பண்ணுறது ரொம்ப தப்பு. நம்ம இதுக்கு முன்னாடி வந்து நார்மலாக எங்கள் ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம். எங்களுக்கு டைமே கிடைக்காது. காலையில் பசங்க ஸ்கூல் போயிடுவாங்க, மதியானம் அவர் ஆஃபீஸ் போயிடுவாரா, நைட்டு மட்டும் தான் டைம் கிடைக்கும். அதில் ரெகுலராக எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றது எங்களோட வழக்கம். அதே மாதிரி வந்து நீங்களும் சண்டை போட்டதுக்கப்புறம் வந்து நான் பேச மாட்டேன், செய்ய மாட்டேன், வாங்க மாட்டேன், கொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு அதை கண்டினியூ பண்ணாமல் எப்போ ரெகுலர் லைஃப்பில் என்னெல்லாம் பண்ணுவீங்களோ, அதாவது இப்போ எப்படி சொல்கிறது, சின்ன சின்ன ஹெல்ப்லாம் உங்கள் ஹஸ்பண்ட்டை நீங்கள் கேட்பீங்கள, அந்த கிச்சனில் பொருள் மேலே இருக்க எடுத்து தாங்க, இந்த பாருங்க இந்த கார்டனில் இந்த செடியை வந்து மெயின்டைன் பண்ணணும், அதுக்கு தண்ணி ஊற்றுங்க, அந்த செடியை வந்து க்ளீன் பண்ணுங்க, அப்புறம் வந்து எனக்கு வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன வெஜிடபிள் கட் பண்ணி கொடுங்க அப்படின்னு ஆரம்பத்தில் சொல்லியிருப்பீங்களா? அதே மாதிரி சில விஷயங்கள்லாம் சண்டை போட்டதுக்கப்புறமும் உங்களால் சொல்ல முடியலன்னா கூட பரவாயில்ல, உங்கள் பசங்களை விட்டுட்டு அவங்கள சொல்ல வச்சு அந்த அன்னைக்கு அப்படியே கூப்பிட்டு கூப்பிட்டு மெர்ஜாவை பாருங்கள். அது ரொம்ப நல்லது, ஈஸியான ட்ரிக்கும் கூட. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நம்ம சண்டை போட்டுட்டு எங்கள் சண்டைலாம் வந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தான், அதுக்கப்புறம்லாம் கண்டினியூ ஆகாது. சில பேர் வந்து ஒரு வாரம் ரெண்டு வாரம் வரைக்கும் போயிட்டே இருப்பாங்களா, அவங்களுக்கு வந்து சின்ன ட்ரிக் என்னென்னா, பிள்ளைங்க தான் பிள்ளைங்க தான் சின்ன ட்ரிக் இல்லை, பெரிய ட்ரிக்கு. அவங்கள வச்சு தான் சமாதானம் ஆகணும். எப்படி சொல்கிறேன்னா, இப்போ வீக்கெண்ட் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் ஒரு படத்துக்கு போகலாம், இல்லை ஒரு குழந்தைங்களுக்கு பேப்பர், பென்சில், எரேசர், ஷார்ப்னர் அப்படின்னு சொல்லி ஸ்டேஷ்னரி ஐட்டம் வாங்கணும் அப்படின்னு வாங்க வேண்டி இருக்கோ இல்லையோ, பிள்ளைங்களை விட்டு சொல்லி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குடும்பமாக போய் வாங்க போங்க. ஏன்னா போகிற வழியில் வந்து அப்படியே ஒன்று மாற்றி ஒன்று இங்கே பாரு அங்கே பாருன்னு சொல்லி அப்படியே நமக்கே தெரியாமல் வந்து பேச ஆரம்பிச்சிருவோம். அதனால் வந்து சண்டை போட்டதுக்கப்புறம் எதுவுமே நடக்காத மாதிரி கேஷுவலாக போயிட்டே இருக்கணும். இது வந்து சின்ன சின்ன விஷயங்கள் தான். அப்புறம் இப்போ ஒரு முக்கியமான விஷயம், நாங்கள் இது வரைக்கும் போட்ட சண்டையிலே பெரிய சண்டை எதுன்னு உங்கள்கிட்ட சொல்லணும்ல. ஏன்னா இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு என் வீட்டுக்காரர் டென்ஷன் ஆயிடுவார். இந்த வீடியோ பார்த்துட்டு தான் நம்ம சண்டை போடுவார்னு நினைக்கிறேன். அடி பாவி, இவ்வளோ தூரம் நீ சொல்லியிருக்கிய சண்டை சண்டைன்னு பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க, நம்ம சண்டை போட்டுகிட்டே இருக்கோம்னு நினைப்பாங்களே அப்படின்னு நினைப்பாங்க. அப்படிலாம் கிடையாது. இது பொதுவாக இந்த இந்த ட்ரிக்கெல்லாம் இருக்குது, இப்படி இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய கருத்தை நான் சொல்லியிருக்கிறேன். நாங்கள் போட்ட சண்டை என்னன்னு சொல்கிறேன் பாருங்கள். ஒரு டைம் வந்து நான் காலேஜ் போயிட்டு வந்திருக்கிறேன், ரொம்ப டயர்டாக இருக்குது, பாத்திரம்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு போயிருக்கிறேன். இவர் வந்து எக்கு வந்து அவிச்சு வச்சுட்டு தான் போனேன் மதிய சாப்பாடுக்கு. அவர் வந்து என்ன பண்ணார், சாப்பிட்டுட்டு அந்த மஞ்சள் கரு அவர் பிடிக்காதுன்னு சொல்லி தட்டில் வச்சு அப்படியே வந்து சிங்கில் வச்சுட்டாரு. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா செம்ம சண்டை எங்கள் வீட்டில். அதுதான் எங்கள் வீட்டிலே ஹையஸ்டான சண்டைன்னே சொல்லலாம். பெரிய வாக்குவாதம் ஆகிப்போச்சு. எப்படி நீங்கள் இந்த முட்டையை வந்து டஸ்ட்பினில் போடாமல் எப்படி நீங்கள் சிங்கில் வைப்பீங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி தான் எங்கள் சண்டை இருக்குங்க. இது உண்மையிலே நடந்த ஒரு விஷயந்தான். அந்த மாதிரி ரொம்ப சின்ன விஷயமா தான் இருக்கும். அதே நீங்கள் பெரிய சண்டை நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதையும் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அப்புறம் இன்றைக்கி சண்டே வேலை வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சண்டையை பற்றி பேசிக்கிட்டே இன்றைக்கி சண்டே சாப்பாடை சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா இடியாப்பம் பண்ணியிருந்தேன், வெஜ்ஜு குருமாவும் அது அது கூடவே அதை வந்து ஸ்வீட்டாக சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு இடியாப்பத்தை எடுத்து அதில் நாட்டு சக்கரை போட்டு கொஞ்சம் தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. எப்போதுமே வந்து சண்டையை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அப்படியே சண்டை வந்துருந்துச்சுன்னா அதை நமக்குள்ளேயே சமாதானம் பண்ணி ஜாலியாக இருக்கணும். அதுதான் நம்மளோட லைஃப் ஸ்டைலு. இதை தான் நான் மெயின்டைன் பண்ணுறேன். கிட்டத்தட்ட வந்து ரொம்ப சூப்பராக லைஃப் வந்து போய்கிட்டு இருக்கும். அப்புறம் சின்ன சின்ன விஷயங்கள் நீங்களும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பட்டாளத்தான் மனைவிக்கு அப்படியே ஒரு லைக்கும் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி உங்களோட ஆதரவை கொடுங்க. இன்றைக்கான சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் சூப்பராக சாப்பிட்டுட்டு இன்றைக்கி சண்டேக்கு வந்து எங்கேயாவது சுற்றி பார்க்க போகிறோம். அதை வந்து அடுத்த வீடியோவில் போடுறோம். அப்புறம் டெல்லி லைஃப் ஸ்டைலில் வேறு என்னென்ன வீடியோஸ் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்களோ அதை கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த வாரம் நம்ம வந்து வீடியோ வந்து மேக் பண்ணலாம். நம்ம வந்து வாரத்தில் ஒரு வீடியோ தான் என்னால் வந்து கொடுக்க முடியுது. ஸோ அந்த ஒரு வீடியோக்கும் உங்களோட சப்போர்ட் எனக்கு கொடுங்க.
இவ்வளோ நேரம் பொறுமையாக என் வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.